The Kids. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு, ஆயுத எழுத்து ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆ, அணில். அணில். அணில் எவ்வளோ கியூட்டா சாப்பிடுதுல்ல? அணில். ஆ, ஆமை. ஆமை தண்ணியிலையும் வாழும், தரையிலையும் வாழும். ஆமை எவ்வளோ நல்லா நீந்துதுல்ல? ஈ, இலை. இலை பச்சை நிறத்தில் இருக்கும். இலை எவ்வளோ அழகா இருக்குல்ல? ஈ, ஈசல். ஈசல் ஒரு நாள் மட்டும்தான் உயிர் வாழும். ஈசல். ஊ, உழவர். உழவர் நமக்கு அரிசி உருவாக்கி தரவங்க. அரிசி மட்டும் இல்லாம காய், கனி, கோதுமை, கரும்பு போன்றவற்றையும் அவங்க தான் நமக்கு உருவாக்கி தராங்க. ஊ, ஊசி. ஊசியை வச்சு நம்ம ட்ரெஸ் தைச்சுக்கலாம். ஊசி ரொம்ப கூர்மையா இருக்கும். ஏ, எரிமலை. எரிமலை வெடிச்சு சிதறும். எரிமலை வெடிக்கும் போது நெருப்பெல்லாம் கொட்டும். நம்ம இந்தியால கூட ஒரு எரிமலை அந்தமான் நிக்கோபார்ல இருக்குது தானே? ஏ, ஏலக்காய். ஏலக்காய் நம்ம சமையலுக்காக பயன்படுத்துறோம். சாப்பாட்டுல ஏலக்காய் சேர்த்துக்கிட்டா சாப்பாடு ரொம்ப வாசனையா இருக்கும். ஐ, ஐயா. வயசானவங்களை நம்ம ஐயான்னு தான் கூப்பிடுவோம். ஐயா ரொம்ப பாசமானவங்க. ஓ, ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்து ரொம்ப நீளமா இருக்கும். நம்ம ஜூக்கெல்லாம் போகும்போது ஒட்டகச்சிவிங்கி பார்த்துருப்போம் தானே? ஓ, ஓநாய்.
ஓநாய் பார்க்கிறதுக்கு நாய் மாதிரியே இருக்கும். ஓநாய் ராத்திரியில ஊளையிடும். ஔ ஔவையார். ஔவையார் நம்ம பழங்காலத்துல வாழ்ந்தவங்க. ஆத்திச்சூடி பாடலை எழுதியது அவங்க தான். அக்கு பகரி. பகரினா படகு. நம்ம எல்லாரும் படகுல ஜாலியா சவாரி செய்யலாம். Thank you friends. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.